ச ரே ச நி சா.
அன்பு நண்பர்களே வணக்கம். இது மின்னல் கலைக்கூடத்தின் வரலாற்று நேரம். ஏழிசை மன்னர் தியாகராஜ பாகவதரின் கதையை மிகவும் சுவைபட சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் டாக்டர் கார்முகிலோன் ஐயா அவர்கள். இதுவரை ஐந்து பாகங்களை நாம் கேட்டிருக்கின்றோம். இன்று ஆறாவது பாகம் தொடர்கிறது. கார்முகிலோன் அவர்களே, ஆறாவது பாகத்துக்குள் நாம் செல்லலாமா?
நிச்சயமாக. அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். ஏழிசை மன்னர் பாகவதர் புகழ் பரப்பும் பணியிலே ஈடுபட்டிருக்கின்றோம் நாம். பவளக்கொடி பவளக்கொடி வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்து நான்கு. அதாவது பேசும் படம் வந்தது முப்பத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் தான் தமிழ் அங்கே பேசும் படமே வந்தது. முப்பத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி மூணே வருஷத்தில் பாகவதர் வந்து வந்தாச்சு சினிமாவுக்கு. அவர் டிராமாலேயே தான் கான்சன்ட்ரேட் பண்ணன்னு பிரியமாக இருந்தார். கைக்கு நேர சீனில் அப்ளாஸ் கிடைக்குமில்ல. இவங்க படத்தை பார்த்தாங்க இல்லையா, இந்த செட்டியார் ஐயா, கேஎஸ் இவங்கெல்லாம், சுப்பிரமணியெல்லாம் படம் எடுக்கணும் தீர்மானம் பண்ணியாச்சு. அதே காம்பினேஷனை போட்டாச்சு. படம் எங்கே எடுத்தாங்கன்னா மெட்ராஸில். அப்போல்லாம் அந்த காலத்தில் படம் எடுக்கணும்னா கல்கத்தா அப்படி இப்படின்னு போவாங்க. மெட்ராஸ்லேயே படம் எடுத்தார் சுப்பிரமணியம். அந்த இடம் இப்போ எங்கன்னா நம்ம சத்யா ஸ்டூடியோ இருக்கு இல்லையா, வாத்தியாரோட சத்யா ஸ்டூடியோ, அங்கே தான் நடந்தது. இப்போ சத்யா ஸ்டூடியோ முடிஞ்சு இப்போ அங்கே ஒரு கல்லூரி இருக்குது, எம்ஜிஆர் ஜானகி அம்மா கலைக்கல்லூரி இருக்குது. அந்த காலத்தில் அதாவது முப்பத்தி நாலில் எந்த வசதியுமே இல்லை, டெக்னிக்கலாக பெருசாக வசதியே கிடையாது. சூரிய வெளிச்சம் தான் ஷூட்டிங். அது மாதிரி தவம் கிடந்து உக்காந்துருப்பாங்க எல்லாரும். எல்லாம் ரெடி, பாகவதர், எஸ் டி சுப்புலட்சுமி எல்லாரும் வந்தாச்சு. தவம் கிடக்குறாங்க, வெளிச்சம் வரணும் வெளிச்சம் வரணும். சூரிய பகவான் வந்தால படம் எடுக்க முடியும். அப்பப்போ படம் எடுப்பாங்க, காக்கா கத்தும், திருப்பி எடுப்பாங்க. அது மாதிரி எல்லா முஸ்தீபும் பண்ணி படம் எடுக்கிறாங்க. எடுத்தாச்சு. படம் எடுத்து பார்க்குறாங்க, சந்தோஷம். ரிலீஸ் பண்ணுறாங்க தேட்டரில். படம் ஜனங்க படத்தை பார்த்த உடனே அப்படி ஒரு சந்தோஷம். ஏன்னா பாகவதரை நேர டிராமால பார்த்த ஜனங்க ட்ராமாவில் விட சினிமானா இன்னும் அழகாக ஒப்பனைலாம் பண்ணி பிரமாதப்படுத்துருவாங்க இல்லை. சினிமாவில் பாகவதரை பார்த்த உடனே ஜனங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷம், பாகவதர் இன்னும் அழகாக இருக்காரு இதில் அப்படின்னு. இந்த ஸ்பெஷல் அந்த காலத்துக்கு உள்ள முப்பத்தி நாலு அந்த எஃபெக்ட்லேயே ஸ்பெஷல் எஃபெக்ட்லாம் கொடுத்து மேக்சிமம் ட்ரை பண்ணி படம் எடுத்திருக்கிறாங்க அவங்க. மிகச்சிறப்பாக வருது. எஸ்டி சுப்புலட்சுமி சினிமாவில் பார்த்தா அவ்வளோ வசீகரமாக இருக்கிறாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பாட்டு அந்த படத்தில் எல்லாமே பாபநாசம் சிவன் அவர்கள் எழுதி இசையமைச்சது. எல்லாமே அந்த காலத்து கர்நாடக சங்கீத அடிப்படையில் தானே இருக்கும். பாகவதர் பாடுறாரு, ட்ராமாவில் பாடுறது சினிமாவில் பாடுறது நிறைய வித்தியாசம் இருக்குங்க. பாட்டு பார்த்தா படம் வந்த உடனே ஒரே அடியாக அதுக்கு வரவேற்பு, ரசிகர்கள்கிட்ட வரவேற்பு, அந்த சங்கீத வித்வான்கள் அவங்களுக்கும் பெரிய ஆச்சரியம். எல்லாரும் பாட்டை கேட்குறாங்க, படத்தை பார்க்குறாங்க. அடடே என்னது, முதல் படத்துலேயே பாகவதர் இருபத்தஞ்சு கூட வயசு கூட ஆகல, இவ்வளவு அருமையாக பாடுறாரு, ஸ்ருதி பேதமே இல்லையே, அவ்வளவு நல்லா இருக்கு குரல், சங்கதியெல்லாம் பிரமாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய சங்கீத ஜாம்பவான்கள் அரியக்குடி ராமானுஜ ஐயங்கார், செம்மங்குடி சீனிவாச ஐயர், மைசூர் வாசுதேவாச்சாரியார், மைசூர் சௌடையா, அப்புறம் அந்த ஹரிகேசநல்லூர் முத்தையா பாகவதர் போன்ற அந்த பிரபலமான சங்கீத மேதைகள் எல்லாம் அப்படி பாராட்டுறாங்க பாகவதர். கர்நாடக சங்கீதத்தில் கைதேர்ந்தவராக காணப்படுகிறார் அப்படின்னு முத படத்திலேயே எப்பேற்பட்ட ஒரு பாராட்டு பாருங்க, பெரிய பெரிய ஜாம்பவான்கள்ட்டேருந்து பாகவதர். பாகவதர் பேரை போடும்போது சங்கீத பூஷணம் எம் கே தியாகராஜ பாகவதர் அப்படிதான் போட்டாங்க. அற்புதமா ஓடுது, கிட்டத்தட்ட ஒரு பத்து மாசம் ஓடுது அந்த படம். எங்க பார்த்தாலும் பட்டி தொட்டி எல்லாம் போஸ்டர் அடிச்சு விட்டுறான். வாலிபர்களுக்கும் வயோதிகர்களுக்கும் உற்சாகம் தரும் டானிக் இந்த படம். எவ்வளோ அழகாக போட்டான் பாருங்க. ஏன்னா கர்நாடக சங்கீத பாட்டு அப்படின்னா வயசானவங்க தான் கேட்பாங்கன்னு நினைப்பாங்க. இல்லை, அழகான இளைஞன், அழகான நடிகை, காதல் காட்சிகள், சினிமா எஃபெக்டு, அதனால்தான் வயோதிகர்களுக்கும் வாலிபர்களுக்கும் உற்சாகம் தரும் டானிக்குன்னு போட்டான். எல்லா இடத்துலையும் நோட்டீஸ் பிரமாதம். பாகவதர் எஸ்டிஎஸ் படத்தை போட்டு அமக்கலாம் எங்கேயோ போயிடுச்சு. பாகவதர் வந்து சர்ன்னு அப்படியே போறாரு, ஜெட்டு வேகத்தில் போறாரு புகழ் ஏணியில். பவளக்கொடி படம் பிரமாதமாக ஓடவும் அடுத்து என்ன பண்ணாரு கே சுப்பிரமணியம், இன்னொரு படம் இதே காம்பினேஷனில், அதாவது பாகவதர் எஸ்டி சுப்புலட்சுமி காம்பினேஷனில் எடுத்துருவோம் அப்படின்னு அதுக்கான வேலையில இறங்கிட்டார்.
நவீன சாரங்கதாரா அப்படின்னு பேர். இந்த படம் வெளிவந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, பாகவதரோட ரெண்டாவது படம். நீங்கள் கேட்கலாம், எதுக்கு நவீன சாரங்கதாரான்னு பேர் வச்சாருன்னு. நியாயமான கேள்வி, சொல்கிறேன். சாரங்கதாரான்னு ஒரு படம் இன்னொரு கம்பெனி எடுத்தாங்க. ஒரு கர்நாடக சங்கீத வித்வான் அதில் நடித்தார். அது என்ன கதை சாரங்கதாரா கதைன்னா, சித்ராங்கி, இது ஒரு புராண கதை மாதிரி, சரித்திர கதை புராண கதை மாதிரி. சித்ராங்கி அந்த இளவரசிக்கு வரன் பார்ப்பாங்க, ராஜகுமார் இல்லை. அந்த அம்மா எல்லா ராஜகுமார் ஃபோட்டோவெல்லாம் பார்த்து சாரங்கதாரன் ஃபோட்டோவை பார்த்துட்டு, அதாவது சித்திரத்தை பார்த்து கவரப்பட்டு இவனை மணக்கிறேன் அப்படின்னு சம்மதம் சொல்லிடும். சாரங்கதாரனோட அப்பா அந்த கேட்ட ராஜா, அவர்ல ராஜாரு, இவர் இளவரசர் தானே. சித்ராங்கியை பார்த்தா அவருக்கு ஒரு ஆசை வந்துடும், நம்மளே கட்டிக்கிட்டா என்ன அப்படின்னு. கொஞ்சம் திருட்டுத்தனம்லாம் பண்ணி என்ன பண்றாரு, சித்ராங்கி அவர் கல்யாணம் கட்டிக்கிட்டார். சித்ராங்கி ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டேன், என்னது நம்ம சாரங்கதாரன் நல்லா விரும்பினோம், அவங்க அப்பா இப்படி ஏமாத்து வேலை பண்ணி இப்போ சிக்க வச்சுட்டாரே நம்மளை, கல்யாணம் ஆயிடுச்சு என்ன பண்ணுறது, வாழ பிடிக்கல இந்த கேட்ட ராஜாவோட. அதனால் சித்ராங்கி என்ன பண்ணுது, தினமும் ஒரு சால்ஜாப்பு சொல்லுது, இன்னைக்கு இந்த பூஜை பண்ணணும் அந்த பூஜை பண்ணா நான் விரதம் கிட்ட வராதிங்க அப்படின்னு. அப்படியே ஓரம் கட்டுது அந்த ராஜாவை. சாரங்கதாரனை பார்த்து, நான் உன்னை தான் லவ் பண்ணேன், நான் உன்னை தான் நேசித்தேன், உங்கள் அப்பா அப்படி மோசடி வேலை பண்ணிட்டாரு, என்னை நீ ஏற்றுக்க அப்படின்னு சாரங்கதாரன்ட்ட, அதாவது பாக அந்த கதை பிரகாரம் கேட்குது. அவ அந்த நான் சொன்னேன் இல்லையா பழைய சாரங்கதாரா, அந்த கதையில் என்ன சொல்கிறாரு அவர், முடியாது மாட்டேன் அப்படின்றாரு. காலை கை காலை வெட்டி போடுறான். அந்த சித்ராங்கி அதிர்ச்சியில் தற்கொலை பண்ணிக்கிட்டது. எல்லாம் ஒரே சோகமயம். அந்த படம் ஃப்ளாப் ஆயிடுச்சு. சுப்பிரமணியம் என்ன பண்ணாரு, அழகான மாறுதல் பண்ணார். இது வரைக்கும் ஓகே. சித்ராங்கி வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறா, அந்த கேட்ட ராஜா பண்ணிக்கிறான். இப்போ என்ன சொல்கிறா, இது மாதிரி பாகவதர்கிட்ட சொன்ன உடனே அந்த கேட்ட ராஜா ஆத்திரப்பட்டு கை காலை வெட்டிவிட்டான். அது வரைக்கும் கதை ஓகே. பாகவதருக்கு இப்படி ஆயிடுச்சு. அப்போது ஒரு புத்த துறவி வர்றாங்க, வந்து பாகவதர் மேலே பரிதாபப்பட்டு கருணை காட்டுறாங்க. அந்த புத்த துறவியினால் வெட்டுப்பட்ட கையும் காலும் பாகவதற்கு இயல்பா வந்துருது. சந்தோஷம். ஆன உடனே பாகவதற்கும், அதாவது சாரங்கதாரனுக்கும் சித்ராங்கிக்கும், பாகவதற்கும் எஸ் டி சுப்புலட்சுமிக்கும் கல்யாணம் ஆகுது. கோலாகலமாக நடக்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. கதை இப்படி மாறுதல் பண்ணதுனால பாருங்க, பவளக்கொடியை விட இன்னும் பிரமாதமாக ஓட ஆரம்பிச்சிச்சு நவீன சாரங்கதாரம். ஜனங்களுக்கெல்லாம் அப்படி ஒரு சந்தோஷம்.
கிட்டப்பா கேபிஎஸ் எப்படி ஜோடியோ அதே மாதிரி பாகவதர் எஸ்டிஎஸ் ஜோடி அப்படின்னு எல்லாரும் சினிமா ஃபீல்டில் பேசிக்கிறாங்க, பத்திரிகையாளர் பேசிக்கிறாங்க, பாமர ஜனங்கள் பேசிக்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் பாகவதர் எஸ்டிஎஸ், பாகவதர் எஸ்டிஎஸ் அப்படின்னு தீர்மானம் ஆகி போச்சு. ரசிகர்களும் தீர்மானம் பண்ணிட்டாங்க இவங்க தான் அப்படின்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் வருஷம் முப்பத்தஞ்சாம் வருஷ படத்தின் சிறந்த படங்கள் என்ன அப்படின்னு தீர்மானம் பண்ணும்போது நவீன சாரங்கதாரா முப்பத்தஞ்சாம் வருஷத்தின் மிகச்சிறந்த படமாக தீர்மானிக்கப்படுகிறது. பாகவதரும் எஸ் டி சுப்புலட்சுமியும் மிகச்சிறந்த நடிகர் நடிகையாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அதை விட இது இன்னும் பிரமாதம். பாகவதரின் புகழ் அப்படி நாளுக்கு நாள் மேலே போயிட்டே இருக்கு. இந்த சமயத்தில் என்ன ஆச்சுன்னா, டைரக்டர் சுப்பிரமணியத்துக்கும் எஸ் டி சுப்புலட்சுமிக்கும் காதல் வருது. சுப்பிரமணியம் சுப்புலட்சுமியை கல்யாணம் பண்ணிக்கிறார், இரண்டாம் கல்யாணம். ஏன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு மனைவி இருக்காங்க, இரண்டாவது மனைவியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அதனால என்னாச்சு, இவங்க இனிமே சினிமாவில் நடிக்கலை அப்படின்னு தீர்மானம் பண்ணிட்டாங்க. பாகவதற்கு கொஞ்சம் வருத்தம், என்னடா நல்ல போச்சு, எல்லாருமே பாராட்டினாங்க, இப்படி ப ஆயிடுச்சே அப்படின்னு. இந்த சமயத்தில் இன்னொரு வருத்தமான சமாச்சாரம், பாகவதரோட அப்பா தவறு போயிட்டார் சிலோனில். சிலோன்லேருந்து தமிழகத்துக்கு அந்த பாடியை கொண்டு வரது அவ்வளவு கஷ்டமாகி போச்சு. அப்போது அந்த காலத்து ஒரு நடிகர் இருந்தாங்கல்ல, தவமணி தேவின்னு, முதல்ல டூ பீஸ் போட்டு நடித்து கலக்கினாங்க. அந்த தவமணி தேவியோட அப்பா அவர் அங்கே ஒரு பெரிய லாயர், வக்கீலாக இருந்தார். அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்டு சிலோன்லேருந்து பாகவதர் அப்பா கிருஷ்ணமூர்த்தி ஆச்சாரியார் அவரோட உடம்ப திருச்சிக்கு கொண்டாடுறாங்க. திருச்சிக்கு வந்து அங்கே சங்கிலியாண்டபுரத்தில் அவருக்கு நல்லடக்கம் பண்ணுறாங்க. இது பாகவதரோட ரெண்டாவது படம் முடிஞ்சிருச்சுங்களா? பாகவதர் இப்போ வேகமாக புகழ் ஏணியில் போயிட்டு இருக்காரு இல்ல. அடுத்த படம், அதாவது மூணாவது படம் சத்தியசீலன். அந்த படத்தை பற்றி நம்ம ஏழாவது பாகத்தில் பார்ப்போம். அதுவரை அன்பு வணக்கம்.
மிக அருமையாக ஆறாவது பாகத்தை வழங்கியிருக்கின்றார் கார்முகிலோன் அவர்கள். நாம் ஏழாவது பாகத்தில் சந்திப்போம்.
டாக்டர் கார்முகிலோன் எழுதிய தியாகராஜ பாகவதர் வாழ்க்கைச் சரித்திரம் நூலை முன்னூறு செலுத்தி பெற்றுக்கொள்ளவும். கூகுள் பே மூலம் அனுப்பலாம். ஒன்பது எட்டு நான்கு ஒன்று நான்கு மூன்று ஆறு இரண்டு ஒன்று மூன்று பொதிகை மின்னல். அனுப்பியதும் தகவல் மற்றும் முகவரியை தெரிவிக்கவும். பதிவு தபால் முற்றிலும் இலவசம்.
Subscribe Minnal Kalaikoodam.